ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கிருத்திகை, ஹாப்பி கிருத்திகை ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வீட்டில் வந்து விளக்கேற்றுவீங்க, விரதம் கும்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி எங்கள் அம்மா என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வாங்க காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொதிக்க கொதிக்க அப்பளம் வந்து வச்சுருக்காங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வெங்காயம் வாழைக்காய் பஜ்ஜி வந்து நம்மளுக்கு செஞ்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது என்னது, பீன்ஸ் பொரியல், பொரியல் வந்து செ- செஞ்சுருக்காங்க. என்ன பொரியல் தெரியல, சாப்பிட்டு தான் தெரியும். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பொரியல். நெக்ஸ்ட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் ம மண் சட்டியால் செஞ்ச குழம்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரசம். கடைசியாக இருக்கிறது தயிர். பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து வெந்துட்டுருக்கு, இன்னும் விசில் அடங்காங்க. பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை கரெக்டாக சந்திக்கிறேன். பாய் பாய், டாட்டா.